Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெறத்துக்காக என்னென்ன வியூகங்கள்லாம் வகுத்திருக்காங்க, அதே போல திமுக தலைவர் Stalin வாக்கு சேகரிப்புல எந்த அளவுல மக்களை கவர்ந்திருக்காங்க அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்காக அமமுகவுக்கு பாத்தீங்க அப்படின்னா பரிசு பொட்டி வந்து சின்னமா வழங்கப்பட்டிருக்கு. இதனை ஆதரிச்சு பெரியகுளம் மற்றும் அதன் ஒன்றிய சுற்று வட்டார பகுதியில் இருக்கிற 10 கிராமங்கள்ல அந்த கட்சியின் வேட்பாளரான தங்க தமிழ்ச்செல்வன் தீவிரமான வாக்கு சேகரிப்புல வந்து ஈடுபட்டு இருந்தாங்க. அப்ப வந்து அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த பெரியகுளம் தொகுதியில டிடிவி தினகரன் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்ற போது அதன் பிறகு அந்த தொகுதியிலே தங்கியிருந்து மக்களோட குறைகள் அனைத்தையுமே நிறைவேற்றினாரு. டிடிவி தினகரனோட உதவியால சட்டமன்ற உறுப்பினரான OPS தற்போது முதல்வர் அளவுக்கு உயர்ந்திருக்காரு. இருந்தாலும் இப்போது அவங்க வந்து டிடிவி தினகரனை எதிர்க்கிற அளவுக்கு வளர்ந்துட்டாங்க. அவங்களோட இந்த அதிகார ஆட்சிக்கு கண்டிப்பா நாம முடிவு கட்டணும். அது மட்டும் இல்லாம இந்த பெரியகுளம் தொகுதியில OPS மகனுக்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு சீட்டு வழங்கியிருக்காங்க. அவங்களை எப்படியாவது ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக OPS வந்து இந்த தொகுதியில 1000 கோடி ரூபாய் வரை செலவு செய்ய இருக்காங்க. இதனால இந்த தொகுதியில அதிகமான பணப்பட்டுவாடா இருக்கும். அவங்க கொடுக்குற பணம் எல்லாத்தையுமே நீங்க வாங்கிக்கோங்க, ஆனா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு நீங்க ஓட்டு போட்டுருங்க அப்படின்னு சொல்லி தங்க தமிழ்ச்செல்வன் வந்து அந்த பகுதியில தீவிரமான வாக்கு சேகரிப்பு வந்து ஈடுபட்டு இருந்தாங்க. அதே போல நாடாளுமன்ற தேர்தலுக்காக பாத்தீங்க அப்படின்னா திமுக தலைவர் Stalin உம் பெரிய அளவுல பிரச்சாரத்துல வந்து ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஒசூர் பகுதியில தீவிரமான வாக்கு சேகரிப்பில் ஈடுபடும் போது அந்த பகுதியில் இருக்கிற குமுதப்பள்ளி அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்குள்ள போனாங்க. அவங்கள பார்த்தது அந்த கிராமத்தில் உள்ள இளைஞர்கள், இளம் பெண்கள், குழந்தைகள் அப்படின்னு அனைத்து மக்களுமே வந்து Stalin கூட செல்ஃபி எடுக்கிறதுக்கு ரொம்பவே ஆர்வமா இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம Stalin வந்து அந்த பகுதியில இருக்கிற ஒரு திண்ணை வீட்டுல போய் அமர்ந்துட்டாங்க. அவங்கள சுத்தி இருந்த ஏராளமான பெண்கள் வந்து கேஸ் விலை, காய்கறி விலை உயர்வு அப்படின்னு அடுக்கடுக்கான குற்றங்களை வந்து முன் வச்சாங்க. இது எல்லாம் தான் எங்களுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, இதை நீங்க எப்படியாவது சரி செய்யணும் அப்படின்னு தங்களோட குறைகளை வந்து Stalin கிட்ட எடுத்து சொன்னாங்க. இதை கேட்டுக்கிட்ட Stalin வந்து மத்தியிலையும் மாநிலத்திலையும் அவங்களோட ஆட்சியை வந்து அகற்றிய பிறகு நம்ம ஆட்சி வந்துரும், அதன் பிறகு கண்டிப்பா இந்த குறைகள் எல்லாத்தையுமே நான் நிவர்த்தி செய்யறேன், நீங்க திமுகவுக்கு ஓட்டு அளிச்சா மட்டும் போதும், நீங்க சொல்ற எந்த குறைகளுமே இனிமே இருக்காது அப்படின்னு சொல்லி வாக்கு சேகரிச்சாங்க. இது பத்தி அந்த பகுதி மக்கள் கிட்ட கேட்டும்போது அவங்க வந்து மக்களோட மக்களா அமர்ந்து எங்க வீட்டிலேயே வந்து ஓட்டு சேகரிச்சாங்க. இது வந்து இந்த பகுதியில் இருக்கிற குழந்தைகள், இளம் பெண்கள், இளைஞர்கள் அனைவரையுமே வந்து ஈர்த்திருக்கு. கண்டிப்பா இந்த தேர்தலில் Stalin தான் வெற்றி பெறுவாங்க. அதே போல மத்தியில் இருக்கிற பாஜக ஆட்சியும் கண்டிப்பா அகலும் அப்படின்னு சொல்லி அவங்களோட ஆதங்கங்களை வந்து தெரிவிச்சு வந்திருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.